வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு விவசாயி. இந்த பதிவில் உங்களுக்கு ஒரு தெளிவான விஷயத்த உங்களுக்கு நான் கைட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை நாகரிக வாழ்க்கைன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். இந்த நாகரிக வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய தவறுகளில் ஒரு விஷயத்த வந்து நான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ டயப்பர் கல்ச்சர் அப்படிங்கிறது வந்து இப்போது நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது குழந்தைக்கு வந்து டயப்பர் போட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம உடம்பு வந்து உஷ்ணம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் குழந்தைங்களுக்கும் உடம்பு வந்து உஷ்ணமாக இருக்கும். நம்ம யூரின் போகும்போது நம்மளோட யூரின் பார்த்தா ஹீட் இருக்கும். அதே போல் குழந்தைங்களுக்கும் ஹீட் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் இப்போ டயப்பர் போடுறீங்க அப்படின்னா டயப்பர் போடுறதுக்கு முன்னாடி உங்கள் குழந்தை வந்து யூரின் போகும்போது யூரின் வந்து ஹீட்டாக இருக்கா இல்லை நார்மலாக தான் இருக்குது, ஹீட் இல்லை அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுனா மட்டும் டயப்பர் போட்டு விடுங்க. ஏன்னா டயப்பர் போட்டு விட்றதுனால யூரின் போனதுன்னா அந்த யூரின் ஹீட்டாக போகும்போது அந்த டயப்பரை வந்து அப்சர்வ் பண்ணும். ஆனால் அந்த ஹீட் வந்து அந்த டயப்பர்லேருந்து அப்படியே யூரின் போகக்கூடிய அந்த வெஜினல் பார்ட்டாக இருக்கட்டும், ஆண் உறுப்பாக இருக்கட்டும், அதில் வந்து ஹீட் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஒரு ஹீட் வந்து ப்ரைவேட் பார்ட்டில் கொடுத்துட்டே இருக்கும்போது அதனால் சில உபாதைகள் ஏற்படும். டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க, நம்ம வந்து எளிமையாக வாழணும், இந்த மாதிரி குழந்தைங்களெல்லாம் நம்ம வெளியில் கொண்டு கூட்டிகிட்டு போகிறோம், யூரின் போயிடும், ட்ரெஸ் மாற்றணும், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ வந்து டயப்பர் நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு குழந்தைகளுக்காக அடுத்த இருபத்தஞ்சி வருஷம் அந்த குழந்தை வந்து நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்குன்னு செல்ஃப் டெசிஷன் எடுக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக குழந்தைங்கள பார்த்துக்கணும். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பேரண்ட்டு வீட்டுக்கு போகிறத தவிர மற்ற இடத்துக்கு போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு குழந்தைங்கள கேர் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் நீங்கள் சங்கடப்படுறதுனால அடுத்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு உங்கள் குழந்தை வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுனால நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுறீங்க. ஆனால் எல்லா குழந்தைங்களுக்கும் உடம்பு வந்து ஒரே மாதிரி இருக்காது. சில குழந்தைங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் பாடி டெம்பரேச்சர் நார்மலாக இருக்கும். சில பேருக்கு உஷ்ண ரீதியான உடம்பு வந்து இருக்கும். அப்படி யூரின் போகும்போது அதிகமாக ஹீட் இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு வந்து யூரின் ப போகக்கூடிய ப்ரைவேட் பார்ட் வந்து ரொம்பவே பாதிப்புக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாமே புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளுக்காக நீங்கள் ஒரு சில விஷயங்களை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட குழந்த உங்களோட வாரிசு. ஸோ நீங்கள் தான் கவனமாக பார்த்துக்கணும். பேரண்ட்ஸு வந்து இப்போது இதில் கேர் எடுத்துக்கிறதுல நிறைய பேர் வெளியில் சுற்றணும், பார்ட்டி போகணும், ஃபங்க்ஷன் போகணும், அதனால் குழந்தைங்களுக்கு வந்து டயப்பரை போட்டு விட்டு கொண்டு போயிடுறீங்க. அந்த யூரின் போனதுன்னா அந்த குழந்தை எப்படி சங்கடப்படுங்கிறது உங்களுக்கு தெரியாது. வாய் பேசுகிற குழந்தையா இருந்ததுன்னா சொல்லிடும், எனக்கு வந்து அது இரிட்டேஷனாக இருக்குது அப்படின்னு. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். என் வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த பெண் குழந்தை வந்து மாற்றுத்திறனாளி குழந்தை. அந்த குழந்தைய வந்து வெளியில் கூட்டு போகிறாங்க அப்படின்னா டயப்பர் போட்டு கூட்டு போவாங்க. கூட்டு போகும்போது அந்த குழந்தை வந்து யூரினே போகாது. ஏன்னா யூரின் போனால் அந்த குழந்தைக்கு தெரியுது ஹீட்டாக இருக்கும், நமக்கு வந்து ப்ரைவேட் பார்ட் வந்து ஹீட் கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்ட்டு அந்த யூரின் போகாமல் அடக்கி வச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் யூரின் போகுது. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையால் சொல்ல முடியல. ஸோ ஆனால் அதை வந்து உடல் ரீதியான விஷயங்களை வந்து வெளிக்காட்டுது. ஸோ இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் வந்து முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு டயப்பர் போட்டு விடுங்க. உங்கள் குழந்தையோட யூரினை வந்து கை வச்சு பாருங்கள். யூரின் போகும்போது ஹீட்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். ஹீட்டாக இருந்ததுன்னா தயவு செய்து டயப்பர் போட்டு விடாதீங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வீட்டிலே இருங்க. வீட்டில் இருந்து குழந்தைய பார்த்துக்கோங்க. உங்கள் பேரண்ட்டு வீட்டுக்கு போயிட்டு வாங்க. யூரின் போனதுன்னா நார்மல் இன்னர் வேர் போட்டு விடுங்க. அதில் போகட்டும். போனோன்னே அந்த இன்னர் வேரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒரு இன்னர் வேர் மாற்றி விடுங்க. வாஷ் பண்ணி விடுங்க ப்ரைவேட் பார்ட்டை. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கேர் எடுத்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறதுக்காக அதை வாங்கி பயன்படுத்திட்டு நம்ம எளிமையாக வாழலாம் அப்படிங்கிறத நினச்சிக்காதீங்க. ஸோ நிறைய தப்பான விஷயங்கள் அந்த சமூகத்தில் போயிட்டுருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை வந்து நம்மகிட்ட தேவையில்லாமல் திணிச்சிட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து எளிமையாக இருக்கேன்னு நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணோன்னா நாளைக்கு நம்ம குழந்தைங்க தான் அவாய்ட் பாதிப்புக்கு ஏற்படும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து நோய் உள்ள வாழ்க்கையை நம்ம கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். என் வீட்டில் இது நடக்கிறதுனால நான் உங்களுக்கு நான் இதை தெரியப்படுத்துகிறேன். இது நிறைய பேர் உங்களுக்கு தெரியாது. டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுனால குழந்தையோட உடல் எப்படி இருக்குது, அது எப்படி யூரின் போகுது, அதுக்கு உஷ்ணமாக இருக்கா, அந்த யூரின் வந்து ஹீட்டாக போகுது போயிட்டுருக்கா அப்படிங்கிறது வந்து நீங்கள் கண்டுக்கிறதே இல்லை. நம்ம வந்து டயப்பர் போட்டு விட்றோம். போட்டு விட்டு நம்ம வெளியில் போயிடுறோம். அந்த குழந்தை யூரின் போனதுன்னா அதுக்கு ஹீட் கொடுக்குமா, ப்ரைவேட் பார்ட்டில் வந்து ஹீட் கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம கேர் எடுத்துக்கிறதே இல்லை. தயவுசெய்து இதை மறுபடியும் பண்ணாதீங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அண்டு டயப்பரை போட்டாலும் உடனடியாக மாற்றிடுங்க. யூரின் போனதுக்கப்புறம் ஹீட் கொடுத்துட்டே இருக்கும். ப்ரைவேட் பார்ட்டில் வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆனதுன்னா பெரிய பிரச்சனையாக இருக்கும் லைஃப்பில். ஸோ அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய குழந்தை வந்து ரொம்ப சங்கடப்படும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல்ல வழியில் பயணம் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.